பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இனி வெயிலினுடைய தாக்கங்கள் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக இன்னொரு 10 நாளில் வந்து வறண்ட வானிலை வந்து அதிகமாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம பயிர்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத அந்த பதிவுக்குள்ளே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு ரசாயன உரங்களை இந்த இடத்துல கொடுக்கறத தவிர்த்துருங்க. அப்படியே மீறி ரசாயன உரங்கள் கொடுக்கறதா இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக ரசாயன உரங்களை கொடுத்துட்டு அளவுக்கு அதிகமான தண்ணியை கட்டுங்க. நீங்கள் தண்ணியை வந்து குறைச்சி கட்டினீங்க அப்படின்னா வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, பஞ்சகவியா கொடுங்க, மீனமிலம் கொடுங்க. கடலை புண்ணாக்கு கரைசல் இருந்தால் தரையில் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நம்ம எப்படி வெயிலுக்கு வந்து தர்பூசணி, முலாம்பழம், கம்மஞ்சோறு குடிக்கிற மாதிரி பயிர்களுக்கு புண்ணாக்கு கரைசல் வந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். அதுக்காக வந்து முடிந்த அளவுக்கு கடலை புண்ணாக்கு வந்து ஊற வச்சு வாழைக்கண்ணாக இருக்கிற பட்சத்தில் வாழைக்கண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா பஞ்சகாவியா கொடுங்க, மீனமிலம் கொடுங்க. இந்த மாதிரி இயற்கை உரங்களை வந்து அதிகமாக பயன்படுத்தி ரசாயன உரங்களை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுத்து தண்ணியை அதிகமாக கட்ட பாருங்க. ரசாயன உரங்களை அதிகப்படுத்திட்டு தண்ணியை குறைவாக கொடுக்குற பட்சத்தில் உங்கள் வேர் வந்து வேகடிக்கப்படும். அதனால் உங்கள் பயிர் வந்து பாதிக்கப்பட்டுரும். முடிந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ரசாயன உரங்களை தவிர்த்துட்டு இயற்கை உரங்களை கொடுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமிக் வந்து அதிகமாக கொடுங்க. ஹியூமிக் வந்து மண்ணில் வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில் ஒரு கிலோ ஹியூமிக்கை கரைச்சி சொட்டு நீர் வழியாக நீங்கள் கொடுக்கும்போது மண்ணினுடைய தன்மையை வந்து இலகுவாக்கும். மண்ணையும் மண்ணையும் இந்த ஹியூமிக் வந்து ஒட்ட விடாமல் பண்ணுறதுனால உங்கள் மண் வந்து பொலவொலப்பாக மாற ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அந்த நீர் பிடிப்பு திறன் வந்து மண்ணில் அதிகரித்து உங்கள் பயிர் வந்து எப்பவுமே வாடாமல் மண்ணில் ஈரத்தன்மை குறையாமல் பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வந்து ஹியூமிக் வந்து இருக்குது. அதனால் இந்த 3 மாதத்துக்கு ஒரு ஏக்கராவுக்கு ஒவ்வொரு கிலோ மாதம் மாதம், இந்த மாதம் ஒரு கிலோ வந்து 100 லிட்டர் தண்ணியில் கரைச்சி அப்படியே கொடுங்க. அடுத்த மாதம் கொடுங்க, அடுத்தடுத்த மாதம் இந்த ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் இந்த ஹியூமிக் வந்து தரை வழியில் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து அதிகப்படுத்துங்க. முன்பு கொடுத்துட்டு இருந்ததை விட அதிகமாக கொடுங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை நுண்ணூட்டச்சத்துக்களை அதிகமாக கொடுங்க. ஏன் அதிகமாக கொடுங்க அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அளவுக்கு அதிகமான வெயில் வந்து இருக்கிறதுனால இலையினுடைய மேற்பரப்பில் தான் நுண்ணூட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அந்த மேற்பரப்பில் அதிகமாக வெயில் அடிக்கிறதுனால இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக ஆவியாக்கப்பட்டு உங்கள் பயிர் வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையினால வெளுத்து போகும், குருத்து விரியாமல் இருக்கும், குருத்து பாதி விரிஞ்சு விரியாமல் இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸை உங்கள் பயிர் வந்து காட்டும். அளவுக்கு அதிகமான நுண்ணூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை ஏற்படும். வெயிலினுடைய பாதிப்பு குறைகிற வரையிலும் 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 5 லிட்டர் நுண்ணூட்டத்தை தரை வழியில நீங்கள் கொடுத்து விடுங்க. மேலே முடிஞ்ச அளவுக்கு மேலே தெளிச்சாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. நான் அடிக்கடி சொல்கிறதான், தண்ணி வந்து நைட்டில் கொடுங்க, ரசாயன உரங்களை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. கடலை புண்ணாக்கு கரைசலை கொடுங்க, மீனமிலத்தை கொடுங்க, பஞ்சகாவியத்தை கொடுங்க, நுண்ணோட்டத்தை அதிகப்படுத்துங்க. ஹியூமிக் வந்து மாதம் 1 கிலோ கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா வெயிலினுடைய பாதிப்புலேருந்து நம்ம பயிர்களை வந்து பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி இந்த வெயிலிருந்து உங்கள் பயிர்களை பாதுகாத்து ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.